நமது பாரம்பரியம் மற்றும் கலாச்சார விளையாட்டை விட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே காளை வளர்ப்பதாக கூறும் காளை உரிமையாளர் குருமூர்த்தி, காளைகளுக்கு ஆன்லைனில் டோக்கன் வழங்கும் முறையை ஒழித்துவிட்டு நேரடியாக டோக்கன் வழங்க வேண்டும் என்றார். ஆன்லைன் டோக்கன் வசதி படைத்தவர்களுக்கு சாத்தியமாவதாக கூறும் குருமூர்த்தி, மூன்று தலைமுறையாக காளை வளர்ப்பவர்கள் இதனால் போட்டியில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றனர்.
ஆன்லைன் டோக்கன் முறை வந்து ஒழிக்கணுங்கிறது எல்லாரும் பல பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் சில ஊரில் ஆஃப் ஆஃப் கமிட்டி மூலியமாக கொடுக்குறாங்க. சில ஊர் இன்னும் ஆன்லைன் தான் மாறவே இல்லை. அது கொஞ்சம் ஆன்லைன் டோக்கன் முறையை கொஞ்சம் ஒழிக்கணும். ஏன்னா இப்போ எனக்கு ஓகே, நான் செல்லு வச்சுருக்கேன், நான் இப்போ ஆன்லைனில் வந்து டப்புன்னு டோக்கனை பதிஞ்சிருவேன். இப்போ பழைய ஆளுகள்லாம் வந்து இப்போ எங்கள் அப்பா வயசு உள்ளவங்க, எங்கள் தாத்தா வயசு உள்ளவங்கெல்லாம் தனியாக மாடு வச்சுருக்காங்க. ஒரு ஒரு வேடிக்கை கூட மாடு அவுக்காத ஆளுகளும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஆன்லைன் டோக்கன்னா என்னென்னு தெரியாது.
முதல் மற்றும் இரண்டாம் பரிசு என கார், பைக் உள்ளிட்டவற்றை வழங்குவதால் பயிற்சி இல்லாத மாடுகளும் களத்தில் இறக்கப்படுவதால் காயம், உயிர் சேதம் ஏற்படுவதாக கூறும் காளை உரிமையாளர்கள் அனைவருக்கும் பொதுவான ஜல்லிக்கட்டு போட்டியை எந்தவித முறைகேடும் இல்லாமல் நடத்த வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம் என்கின்றனர்.
ஃபஸ்ட்டு செகண்ட் ப்ரைஸை வந்து ஒழிச்சிட்டிங்கனாக்கா ஒழிச்சிட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து இந்த கெடை மாடு எடுத்துகிட்டு வந்து டேரெக்டாக கொண்டு வந்து புறவாடியில் ஏற்றுறாங்க. அது கெடை மாடெலாம் கண்ணா புண்ணான்னு போட்டு பாயுது. காட்டு மாடும் கெடை மாடுமா கண்ணா புண்ணான்னு பாயுது. அதில் மாட்டுகளும் காயப்படுது, ஆளுகளும் காயப்படுறாங்க, உயிர் சேதம் கூட ஏற்படுது. இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இந்த ஃபஸ்ட்டு செகண்ட் ப்ரைஸை ஒழிச்சிட்டிங்கனாவே இவங்க அவசர அவசரமாக போய் ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு மாடு எடுத்துகிட்டு வந்து வேடிக்கையில் அவுக்க போகிறது கிடையாது. அவங்க பழக்கி நிதானமாகவே கொண்டு வந்து அவுப்பாங்க.
தமிழகத்தில் நடக்கவிருக்கும் முதல் ஜல்லிக்கட்டு போட்டியில் திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சை, சிவகங்கை, மதுரை, சேலம், திண்டுக்கல், நாகை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான காளைகளும் ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் போட்டியை நடத்துவதற்கான அனுமதியை தமிழக அரசு விரைந்து வழங்க வேண்டும் என விழா குழுவினர் தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர். நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக கந்தர்வக்கோட்டை செய்தியாளர் ஆரோக்கிய டேனியல்.